ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 20ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மனோஜ் வந்து 2 லட்ச ரூபாய் பணத்தை நைஸாக அமைக்கிட்ட நடித்ததுக்கு பணம் கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காரு இல்லையா? அது வந்து டைரக்டர் வந்து உடச்சி விட்டதும் வீட்டில் வந்து ரவியும் முத்துவும் செம காண்டாயிடுறாங்க. எப்போவுமே நம்ம முத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜை வந்து அடிக்க போவார். இந்த தடவை ரவியுமே வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. ஒரு வழியாக அவங்ககிட்ட வந்து மனோஜை காப்பாற்றி இந்த பக்கம் கூட்டிகிட்டு வராங்க விஜயா. அப்புறம் அண்ணாமலை வந்து இங்கே வா, ஒரு நிமிஷம் வந்து இங்கே பொறுமையாக உட்காரு அப்படின்னு மனோஜை உட்கார வச்சு அப்படியே கரகாட்டக்காரன் காமெடியை தாங்க மறுபடியும் வந்து ரீஷூட் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கவுண்டமணி வந்து உங்ககிட்ட நான் எத்தனை ரூபா கொடுத்தேன், ஒரு ரூபா கொடுத்தேன்னா ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம், 2 பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்கல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அண்ணாமலை வந்து மனோஜ்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து சந்தோஷ் சார் வந்து ஷூட்டிங் எடுக்க சொன்னாரா, ஆட் எடுக்க சொன்னாரா, அவர் அப்போ என்ன சொன்னார் அப்படின்னது, இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் நடிக்கணும்னு சொல்லி சொன்னாரா, அதுக்கு வந்து அவர் வந்து பணம் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றே இல்லைப்பா, அதான் ஷூட்டிங் முடிச்சுட்டு கொடுக்கலான் இருந்தேன் அப்படின்னதும் அண்ணாமலைக்கே ஆத்திரம் வந்துடுது. முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லு, நடிக்கிறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, ஆளுக்கு 25,000 ரூபாய் கொடுத்தாங்க. அப்போது அந்த பணம் எங்கே? அதான்ப்பா ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கலான்னு நினச்சேன் அப்படின்னதும், ஏமா ரோகிணி உனக்காவது இந்த விஷயத்தை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அண்ணாமலை. உடனே அதுக்கு ரோகிணி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு, இல்லை இல்லை அங்கிள், அதான் ஷூட்டிங் முடிச்சுட்டு கொடுக்கலான்னா என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் டென்ஷன் ஆயிடுறாங்க. நாங்கள் எல்லாரும் வந்து என்ன கேட்டுட்ருக்கோம், நீங்கள் என்ன சொன்ன பதிலேயே திரும்ப திரும்ப வந்து வாழைப்பழ காமெடி மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நடிக்கிறதுக்கு அவங்க பணம் கொடுத்தாங்களா இல்லையா, எங்களுக்கு நாங்கள் நடித்ததுக்கான பணம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறாங்க. உடனே வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. நம்மளை வந்து மறுபடியும் மனோஜ்ட்டு வந்து கேட்குறாங்க, அப்போ அது எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய பணம் தானே, அந்த பணம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லைப்பா அதான் ஷூட்டிங் முடிஞ்சது கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்ல, உடனே அண்ணாமலையே வந்து மனோஜை துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே வந்து ரவியும் முத்துவும் வந்து பிடிச்சிடுறாங்க. அப்பா அப்பா இருங்கப்பா, டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க, முதல்ல அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு அனுப்பி தொலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து ஜிபே பண்ணுறாங்க. எனக்கு வந்துருச்சு எனக்கு வந்துருச்சுன்னு ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து எல்லாரும் சொல்கிறாங்க. அப்பா உனக்கு வந்துருச்சா பாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்றாரு. வந்துருச்சுப்பா அப்படின்றாங்க. அம்மாவுக்கு போட்டியா, அம்மா ஃபோன் எங்கே, ரவி அம்மா ஃபோன் எடு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னதும், அம்மாவுக்கு ஒன்றும் 25,000 ரூபா இல்லை 15,000 தான் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னதும், நான் நேற்றே அம்மாவுக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் விஜயா அப்போ உனக்கும் இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னது, ஏங்க எனக்கு 25,000லாம் தெரியாதுங்க, 10,000 தான் தெரியும் அப்படின்னதும், அந்த 10,000 ரூபாய் கொடுத்ததை கூட நீ வந்து மறைச்சிட்டல்ல, இன்னும் என்னெல்லாம் மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, போடா போடா, உன்னால தான் என் மானமே போச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரோகிணி 2 லட்ச ரூபா போச்சே ரோகிணி அப்படின்றாங்க. மானம் போச்சு அதெல்லாம் தெரியல, உங்களுக்கு 2 லட்ச ரூபா பெருசாக போச்சா, நான் தான் அப்பயே சொன்னல எல்லாருக்கும் வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்துடலான்ட்டு, கேட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை திட்டிட்டு போயிடுறாங்க ரோகிணி.
நல்லா ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி ரெண்டு பேரும் ஃப்ராடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து முத்து வந்து அந்த ஃபினான்ஷியர்கிட்ட இப்போ சத்யாக்காக கார் அடமானம் வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்காக வந்து பணம் கட்ட போகிறாங்க. போயிட்டு இந்த மாதிரி இந்த மாதத்துக்கான டியூ பணம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் ஆல்ரெடி கட்டிட்டாங்க அப்படின்றாங்க. யார் அப்படின்னு சொல்லும்போது மீனா அப்படின்றவங்க தான் கட்டினாங்க அப்படின்றாங்க. உன்னை மீனா வந்துடுறாங்க. எங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னதும் அதை நான் கேட்கணும், நீ எதுக்கு மீனா டியூ பணம் கட்டின அப்படின்னதும் இதில் என்னங்க இருக்குது, நான் கட்டினா என்ன, நீங்கள் கட்டினா என்ன, நீங்களும் ஒருத்தராக எவ்வளோ கடனை தான் வந்து அடைப்பீங்க, அதனால தான் நான் கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கும் போதே அண்ணாமலை வந்து வராங்க. அப்பா நீ எங்கப்பா இங்கே அப்படின்னது செல்வம் அப்பாவை எதுக்குடா எங்கே கூட்டிகிட்டு வந்தேன்றாங்க. ஏன்பா உன் ஃப்ரெண்டு யாருக்காவது வந்து செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அப்பா வந்து நீ எந்த ஃபினான்சர்கிட்ட பணம் வாங்கியிருக்கேன்னு கேட்டாங்க, அதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னது. இந்த மாதம் டியூ கட்டணும்ல, இந்த மனோஜ் கொடுத்த பணம் இதை வச்சு டியூ கட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா வேணாம்ப்பா, அந்த பணத்தை நீயே வச்சுக்கப்பா, உனக்குன்னு தேவை இருக்கும்ல அப்படின்றாங்க. எனக்குன்னு என்னடா தேவை, எனக்கு தான் என்னோட பென்ஷன் பணம் வந்து வருது, உனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவணும்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், இந்த பணத்தை வந்து டியூக்காக நீ வச்சுக்கோ அப்படின்னதும் வந்து சொல்கிறாங்க. அப்பா ஏற்கனவே வந்து நானே பணம் கட்டலான்னு தான்ப்பா வந்தேன், ஆனால் அதுக்கு முன்னாடி மீனா வந்து கட்டிட்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்போ நீ கட்டிட்டியாம்மா அப்படிங்கும்போது ஆமாம் மாமா நான் வந்து கட்டிட்டேன் அப்படின்றாங்க. சரி இருக்கட்டும், அடுத்த மாதத்துக்கு இப்பயே கட்டிடலாவா அப்படின்றாங்க. இல்லை இல்லைப்பா வேணாம்ப்பா, அடுத்த மாதம் கணக்கு அடுத்த மாதம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. உடனே செல்வம் சொல்கிறாங்க, முத்து நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா, பாரு உனக்காக வந்து ரெண்டு பேரும் எப்படி மாற்றி மாற்றி போட்டி போட்டு வந்து பணத்தை கட்டுறாங்க அப்படின்னதும் நிஜமாவே நான் வந்து கொடுத்து வச்சவன் தான், என்னை சுற்றி அப்பா மீனா நீயே இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு நல்லது நினைக்கிறாங்க எல்லாரும் இருக்கும்போதும் யார் என்ன சொன்னால் என்னடா, நான் இப்பயே கோடீஸ்வரன் தான்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்பா நீ எதுக்குப்பா அந்த மனோஜ் கொடுத்த காசை எனக்காக கட்ட வர அப்படின்னதும் இல்லைடா, அன்னைக்கு வந்து கடையில் ஷூட்டிங்கில் நீ சொன்னல, இதில் ஆடில் கூட வந்து எங்களை வந்து லோ கிளாஸாக தான் நடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னல, அந்த வார்த்தையை கேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. நீயும் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறுவ முத்து, நீ ஏன் அதெல்லாம் வந்து நினைக்கிற அப்படின்னதும் உடனே மீனா சொல்கிறாங்க, மாமா நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக உழைச்சி முன்னேறுவோம் மாமா, அதில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் எது நம்புகிறோமோ இல்லையோ எங்கள் உழைப்பை வந்து நாங்கள் நம்புகிறோம், அது கண்டிப்பாக எங்களை ஒரு உயரத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படின்ட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடக்குமா அப்படின்னதும் சரிங்க, நான் வந்து பார்வதி ஆண்டி வீட்டுக்கு பூ கொடுக்க போகணும், நான் வந்து போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வரேன், நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க அப்படின்ட்டு மீனா வந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜயா வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பார்வதி வந்து குறுக்க குறுக்க நடந்துட்டு இருந்துட்டு திட்டு வாங்குறாங்க, எதுக்கு குறுக்க குறுக்க நடக்கிற அப்படின்னதும் இல்லை இன்னைக்கு வந்து முருகனுக்கு விசேஷமான நாள், அதனால பூ கொண்டு வர சொல்லி சொல்லியிருக்கேன், அதான் நேரமாச்சுன்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னதும் மீனா வந்து பூ கொண்டு வராங்க. வாமினா என்ன இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பார்த்துட்டே இருந்தேன், நீயே வாமா உள்ளே வந்து சாமி ஃபோட்டோக்கெலாம் அலங்காரம் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து உள்ளே கூப்பிடுறாங்க. சரின்ட்டு மீனாவும் வராங்க. உடனே விஜயா வந்து பார்வதியை கூப்பிட்டு திட்டுறாங்க, ஊரில் உனக்கு பூ வாங்குறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, இவ கட்டுறது தான் பூவா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து திட்டுறாங்க. அதுக்கு பார்வதி வந்து சொல்கிறாங்க, மற்றவங்க கிட்டலாம் நல்லாவே இருக்காது, மீனாட்டம் தான் வந்து பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நெருக்கமாகவும் கட்டிருப்பா, உனக்கு என்ன விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பூக்கு வந்து காசு கொடுக்குறாங்க பார்வதி. உடனே மீனா வந்து வேணாம் ஆண்டி இருக்கட்டும் அப்படின்றாங்க. உன் உழைப்புக்கு உண்டான காசு தாம்மா இது, வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் ஆமாம் இவங்களுக்கு இந்த காசெல்லாம் தேவையே படாது, ஏன்னா வழியில் போகிற போக்கில் யாரையாவது வந்து இடித்து தள்ளிட்டு அவங்க கிட்ட இருந்து பணத்தை எடுப்பாங்க அப்படின்றாங்க. உடனே டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. பார்வதி வந்து திட்டுறாங்க, என்ன விஜயா இது, எல்லாரும் முன்னாடி என்ன பேசணும் ஏது பேசணும்னு உனக்கு வந்து தெரியாதா அப்படின்னதை, நான் என்ன உள்ளதை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இந்த புடி, நீ வந்து கட்டினதுக்கான காசு புடி அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கிளம்ப சொல்கிறாங்க. அதுக்குள்ளார அடடா மழை வர மாதிரி ஆயிடுச்சு, மாடியில் வர துணி போட்டிருக்கேன் என்னதும் இந்த மீனா ரொம்ப நல்லவங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வேணா போய் அந்த துணி எடுத்துகிட்டு வரட்டுமா ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் போ போ அப்படின்றாங்க விஜயா. ஏ எதுக்கு என் வீட்டு வேலையை வந்து மீனாவை செய்ய சொல்கிற, அதெல்லாம் வேணாம் மீனா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அதெல்லாம் அவ செய்வா நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படியே எடுத்துகிட்டு வந்து போடாமல் அதை மடிச்சு வச்சுட்டு வா அப்படின்றாங்க விஜயா. சரி அத்தை அப்படின்னு இவங்க வந்து போகிறாங்க. அப்போ வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் தப்பு விஜயா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ என்ன கோடீஸ்வரியா, பூ கட்டுற குடும்பம் தானே, ஏன் ஒரு துணி எடுத்து மடிச்சு வைக்க மாட்டாளா, நீ வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் ஸ்டூடெண்ட் ரதியோட அம்மா வந்து அவங்க சாரீ பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சாரீ கேட்டிருந்தாங்களாமா விஜயா. அதனால் வந்து அவங்க புடவெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கொண்டு வந்திருக்கிற சாரீ எல்லாமே பயங்கர காஸ்ட்லி சாரீ. அவங்க விஜயாவுக்கு தகுந்த மாதிரி படு வியாபாரம் பண்ணுறாங்க. நீங்கள்லாம் வந்து ஒரு புடவையே 20,000 30,000ன்னு எடுப்பீங்க, என்கிட்ட இந்த 3 புடவையும் சேர்த்து 45,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பில்லை வந்து தலையில் கட்ட, உடனே பார்வதி வந்து நல்லா விஜயாவுக்கு தகுந்த ஆள் தான் ஒவ்வொருத்தரும் வந்து மாட்டுறாங்க அப்படின்னு பார்வதி வந்து நினச்சிக்கிறாங்க. விஜயாவுக்கு தான் புகழ்ந்தா பயங்கரமாக பிடிக்குமே, இந்த புடவை உங்களுக்கு நல்லாயிருக்கும், இந்த புடவை உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு 45,000 ரூபாய்க்கு வந்து வேட்டு வச்சிடுறாங்க. உடனே விஜயா வந்து ஆமாம் ஆமாம் நான் காஸ்ட்லியான புடவை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனா வந்து கீழே இறங்கி வராங்க. நீயும் ஒரு புடவை எடுத்துக்கோ மீனா அப்படின்ட்டு பார்வதி வந்து சொல்லும் போது, அவளுக்கு எதுக்கு இந்த மாதிரி புடவெல்லாம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னது, இல்லை ஆண்டி எனக்கு வந்து பூ கொடுக்க போக வேண்டாம் வேலை இருக்குது, நான் வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்பிடுறாங்க. சரி பார்வதி நீ போய் அந்த பணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்வதி வந்து மேலே போயிட்டு கபோர்டை வந்து திறக்கிறாங்க. மீனா வந்து துணியெல்லாம் மடித்து கட்டில் மேலே தான் வச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க கபோர்டெல்லாம் திறக்கவே இல்லை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி போய் பணத்தை எடுக்கலான்னு பார்க்கும்போது அங்கே வந்து பணம் இல்லை. உடனே பார்வதி வந்து விஜயாவை மேலே கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி வச்ச பணத்தை காணோம் அப்படின்னது, என்னது பணத்தை காணோமா, என்ன நீ விளையாடுறியா, நல்லா பாரு எங்கே வச்ச அப்படின்னது, இங்கே தான் வச்ச அப்படின்றாங்க. யார் வந்துட்டு போனாங்க, எப்படி பணம் வந்து காணாமல் போயிருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட ஃபோன் பேசுகிற மாதிரி விஜயா வந்து பேசுகிறாங்க. ஐயோ நீ வந்து உன் பையன் கொடுத்த பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணமாச்சே, அது வந்து திருடு போயிடுச்சு, நல்லா யோசிச்சு பாரு பார்வதி, யார் வந்து வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க அப்படின்னதும், என்ன விஜயா ஏன் தலையை வந்து இப்போ உருட்டிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி பார்வதி இந்த சைடு பேசிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் விஜயா வந்து சொல்கிறாங்க, ஆமா இல்லை மீனா தானே பூ கொடுக்க வந்தா அப்படின்ட்டு வீட்டில் எல்லாரும் இருக்கும்போது சத்தமாக வந்து ஃபோன் பேசுகிறாங்க. அதை கேட்டுட்டு மீனாவும் முத்துவும் ஷாக் ஆகிறாங்க.
அந்த மாதிரியான ஒரு எபிசோடை தான் நாளைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி தெரியல, ரோகிணி பண்ணுற ஒவ்வொரு தப்புக்கும் மீனா மாட்டுற மாதிரி கரெக்டாக அவங்க பூ கொடுக்க வருவாங்க. மாடியிலேருந்து துணி எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து தான் பார்வதியோட ரூமுக்கு போவாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை எப்படி மீனா சமாளிக்க போகிறாங்கன்றதை தான் அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம். சும்மாவே ஆட்டம் ஆடுவாங்க விஜயா. இதுக்கு என்னெல்லாம் பேச்செல்லாம் வரப்போகுதோ, இல்லை வந்து ரோகிணி தான் பணத்தை எடுத்தாங்க அப்படின்ற விஷயம் எப்படி தெரியுமோ அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா பார்வதி வந்து விஜயாட்ட சொல்லணும், இந்த மாதிரி ரோகிணிட்ட நான் வந்து பணத்தை காட்டினேன் அப்படின்ற விஷயத்தையாவது அட்லீஸ்ட் சொல்லலாம். அதையும் பார்வதி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ தொடர்ந்து எபிசோட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.